வணக்கம். நீங்கள் கேட்டவை என்ற பகுதியில் தேர்வர் ஒருவர் ஒரு சில வினாக்களுக்கு விடையை வந்து கேட்டிருக்கிறாரு. அதற்குரிய விடையை வந்து இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். இப்போ அந்த நீங்கள் கேட்டவை பகுதி எதற்காக அப்படின்னா, உங்களுக்கு விடை தெரியாத கணக்குகள் அல்லது சந்தேகத்திற்குரிய கணக்குகள் ஏதேனும் இருந்தால் இங்கே குறிப்பிட்டிருக்கக்கூடிய வாட்ஸ்அப் எண் eight zero one five one one eight zero nine ஃபோருக்கு தெரியப்படுத்தினீங்க அப்படின்னா அதற்குரிய விடையை வந்து நீங்கள் வீடியோ வடிவில் வந்து பெறலாம். உங்களுடைய சந்தேகங்களை வந்து தீர்த்து கொள்ள உதவும் பகுதி தான் வந்து நீங்கள் கேட்டவை. அதே போல் நம்முடைய சேனலில் Tnpsc எல்லா குரூப்புக்கும் தேவையான Mental ability and aptitude பகுதிக்கான வீடியோக்கள் வந்து இருக்குது. வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். தேர்வில் வெற்றியடைய வாழ்த்துக்கள். இப்போ புதிதாக வந்திருப்பவர்கள் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ அந்த தேர்வர் அனுப்பியிருக்கக்கூடிய முதல் வினா, ஒரு அசலானது இரண்டு வருடத்தில் ஒன்பது பை நாலு மடங்காக ஆகுமெனில் அதனுடைய வட்டி விகிதம் எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இப்போ இதுக்கு ஷார்ட்கட் வந்து நாம் ஏற்கனவே அந்த கான்செப்ட் வீடியோவில் வந்து சொல்லியிருக்கிறோம். ஸோ ஆர் வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஹண்ட்ரட் இன்ட்டு மடங்கு, எத்தனை மடங்கோ அந்த மடங்கு இங்கே போடணும், மைனஸ் ஒன்று டிவைடட் பை என், இதான் வந்து ஃபார்முலா. ஸோ அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் இன்ட்டு மடங்கு வந்து என்னென்னா ஒன்பது பை நாலு மடங்குன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்பது பை நாலு மைனஸ் ஒன்று டிவைடட் பை என் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இரண்டு ஆண்டுகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் எண்ணுக்கு பதிலாக இரண்டு அப்படின்னு சொல்லி போடுறோம். சரி, இப்போ இது என்ன வரும், ஒன்பது பை நாலுலேருந்து ஒன்றை கழிச்சோம் அப்படின்னா இந்த கிராஸ் மல்டிப்ளிகேஷன் நாலு ஒன்று நாலு இல்லையா, அப்போ ஒன்பதில் நாலு போச்சுன்னா அஞ்சு அப்படின்னு சொல்லி வரும். ஸோ அப்போ ஹண்ட்ரட் இன்ட்டு ஒன்பது பை நாலு மைனஸ் ஒன்று என்ன அப்படின்னா அஞ்சு பை நாலு அப்படின்னு வரும். ஸோ ஏற்கனவே வந்து கீழே ஒரு ரெண்டு இருக்குது, சரியா? ரைட். இப்போ இதை சுருக்குறீங்க அப்படின்னா என்ன வரும் பாருங்கள். இந்த ரெண்டையும் நூறையும் பண்ணும்போது ஐம்பது, அடுத்தது ஐம்பது பை நாலு, ஸோ ரெண்டு ரெண்டு நாலு, இருபத்தஞ்சி ரெண்டு ஐம்பது. ஸோ அப்போ இருபத்தஞ்சையும் அஞ்சையும் பெருக்கிறோம். இருபத்தஞ்சு அஞ்சையும் பெருக்குனா நூற்றி இருபத்தஞ்சி டிவைடட் பை கீழே வந்து ரெண்டுன்னு வருது. நூற்றி இருபத்தஞ்சு ரெண்டால் ஓக்குறோம். ஸோ நூற்றி இருபத்தஞ்சில் பாதி எவ்வளோ, அறுபத்தி ரெண்டரை. ஓகேவா? ஸோ அப்போ அறுபத்தி ரெண்டரைன்றது தான் வந்து ஆன்சர். ஓகேவா? பொதுவாக வந்து ஒரு தொகை வந்து தனி வட்டியில் இரண்டு மடங்காகும் இல்லை மூன்று மடங்காகும் அப்படின்ற மாதிரி கொஸ்டின்ஸ் வரும். ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது பை நாலு மடங்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ ஆர் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ஹண்ட்ரட் இன்ட்டு மடங்கு மைனஸ் ஒன்று பை என். ஸோ இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சில நேரங்களில் எண்ணெய் கூட கேட்கலாம். அப்போ ஆர் வந்து கீழே வந்துடும், எண்ணெய் வந்து மேலே வரும், அவ்வளோதான். சரிங்களா?
ரைட். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபோட்டோ வந்து கொஞ்சம் கிளியராக இல்லை, அதனால் கொஸ்டின்ஸ் வந்து கீழே கொடுத்துருக்குறேன். ஒரு கூம்பும் ஒரு உருளையும் ஒரே அடிப்பரப்பும் ஒரே வளைபரப்பும் கொண்டவை. உருளையினுடைய உயரம் ரெண்டு புள்ளி ஐந்து மீட்டர், கூம்பினுடைய ஆரம் மூணு மீட்டர் எனில் கூம்பினுடைய கன அளவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. சரி, இப்போ இங்கே வந்து கூம்பு உருளை ரெண்டும் ஒரே அடிப்பரப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடிப்பரப்புன்றது வட்ட வடிவமாக தான் இருக்கும். கூம்புக்கும் வந்து அடிப்பரப்பு, அதாவது பே பேஸ் வந்து எப்படி இருக்குன்னா வட்டமாக தான் இருக்கும். உருளைக்கும் வந்து வட்டமாக தான் இருக்கும். அப்போ வந்து ரெண்டுத்துக்கும் வந்து சேம் அப்படின்னும் போது அந்த ரேடியஸ் வந்து சேம்னு அர்த்தம். ஓகேவா? இங்கே வந்து கூம்பினுடைய ஆரம் கொடுத்துருக்குறாங்க. கூம்பினுடைய ஆரம் மூணு மீட்டர் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அப்போ கூம்பு, ஸோ கூம்பினுடைய ஆரம், ஓகேவா, கூம்பினுடைய ஆரம் வந்து மூணுன்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்போ உருளையினுடைய ஆரமும் அதே தான். ஓகேவா? உருளையினுடைய ஆரமும் வந்து மூணு தான். சரி, இது வந்து நமக்கு தெரியுது. அடுத்தது ஒரே வளைபரப்பு கொண்டவை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? சரி, இப்போ வளைபரப்பு அப்படின்னும் போது உருளையினுடைய வளைபரப்பு, உருளையினுடைய வளைபரப்பு வந்து டூ பை ஆர் ஹெச். ஓகேவா? Two pi R H. கூம்பினுடைய வளைபரப்பு என்ன அப்படின்னா பை ஆர் எல். ஓகேவா? இப்போ இது ரெண்டும் சமம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்போ ரெண்டுத்தையும் சமப்படுத்துறீங்க அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு கூம்பினுடைய வளைபரப்பு வந்து பை ஆர்எல், அதுவும் உருளையினுடைய வளைபரப்பு வந்து டூ பை ஆர்ஹெச், ரெண்டும் வந்து சமம். ஏன்னா ஒரே வளைபரப்பு உடையது. ஸோ அந்த பையோட மதிப்பு கேன்சல் பண்ணிடலாம். ஓகேவா? ஆரம் வந்து ரெண்டுத்துக்கும் சேம் தான். ஓகேவா? அதனால் ஆரையும் கேன்சல் பண்ணிடலாம். ஸோ அப்போ L is equal to two H அப்படின்னு சொல்லி கிடைக்குது. சரி, இப்போ கூம்பினுடைய உயரம் கொடுத்துருக்காங்க. கூம்பினுடைய சாரி உருளையினுடைய உயரம் கொடுத்துருக்குறாங்க. உருளையினுடைய உயரம் எவ்வளோ? டூ பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்போ உருளையினுடைய உயரம் டூ பாயிண்ட் ஃபைவ். அப்போ இங்கே ரெண்டு இன்ட்டு ஹெச்சுக்கு பதிலாக டூ பாயிண்ட் ஃபைவ் போடுறோம். ஸோ போட்டிங்கன்னா அஞ்சு அப்படின்னு சொல்லி கிடைக்குது. எல் வந்து அஞ்சு அப்படின்னு சொல்லி கிடைக்குது. ஓகேவா? சரி, இப்போ என்ன கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா கூம்பினுடைய கன அளவு கேட்குறாங்க. ஸோ கூம்பினுடைய கன அளவுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா one by three pi R square H. ஓகேவா? சரி, இப்போ நமக்கு ஆரத்துக்கு பதிலாக வந்து மூணுன்னு சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். எல் வந்து அஞ்சுன்னு தெரியுது, ஆனால் வந்து ஃபார்முலாவில் வந்து ஹெச் இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த கூம்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதான் வந்து கூம்பு. ஸோ இந்த கூம்பில் வந்து இதான் வந்து ஹெச், ஸ்லாண்ட் ஹைட் வந்து எல்லு. ஓகேவா? இது வந்து ஆறு. அப்போ இதிலிருந்து L square equal to H square plus R square. ஓகேவா? கூம்பில். சரி, இப்போ எல் ஸ்கொயருக்கு பதிலாக எவ்வளோ போட போகிறோம்? எல்லுக்கு பதிலாக அஞ்சு இல்லையா? ஸோ இருபத்தி அஞ்சு. ஸோ ஹெச் ஸ்கொயர், இப்போ நம்ம கூம்பினுடைய உயரம் வந்து கண்டுபிடிக்கணும். அதனால் ஹெச் ஸ்கொயர் அப்படியே வச்சுக்கலாம். ப்ளஸ் ஆர் ஸ்கொயர் வந்து ஒன்பது. ஏன்னா ஆர் வந்து மூணுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதனால் ஆர் ஸ்கொயர் வந்து ஒன்பது. ஸோ இருபத்தஞ்சு, இந்த ஒன்பது இந்த சைடு வந்துச்சுன்னா மைனஸு, இருபத்தஞ்சில் ஒன்பது போச்சுன்னா பதினாறு. அப்போ ஹெச் ஸ்கொயர் ஈக்குவல் டு பதினாறுன்னு கிடைக்கும். அதுலேருந்து ஹெச் is equal to எவ்வளோ? நாலு அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ அப்போ கூம்பினுடைய உயரம் வந்து நாலு, அவ்வளோதான். ஓகேவா? ஸோ இதிலிருந்து கூம்பினுடைய உயரம் வந்து கண்டுபிடிக்கிறேன். சரியா? ரைட். இப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது கூம்பினுடைய கன அளவு. One by three pi r square h, one by three into pi அப்படியே வச்சுக்கிறேன். ஆருக்கு பதிலாக த்ரீ இல்லையா? ஸோ அப்போ த்ரீ ஸ்கொயர் எவ்வளோ? இல்லை நீங்கள் த்ரீ இன்ட்டு த்ரீனே போட்டுக்கோங்க. த்ரீ இன்ட்டு த்ரீ, ஹெச்சுக்கு பதிலாக நாலு. இப்போ இந்த ஒரு த்ரீக்கு ஒரு த்ரீ வந்து கேன்சல் பண்ணிடலாம். அப்போ மீதி இருக்கிறது எவ்வளோ? நான் மூணு பன்னெண்டு, பன்னெண்டு பை அப்படின்னு சொல்லி கிடைக்குது. ஸோ அதான் வந்து ஆன்சர். ஓகேவா? ஸோ பன்னெண்டு பைன்றது தான் ஆன்சர். சரியா? ரைட். அடுத்தது ஒரு கொஸ்டின். ரூபாய் எட்டாயிரத்துக்கு ஆண்டிற்கு பத்து சதவீதம் வட்டி வீதத்தில் இரண்டு ஆண்டுகளுக்கு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையேயான வித்தியாசம் காண்க. இப்போ இதுக்கு வந்து ஃபார்முலா என்ன அப்படின்னா D is equal to P into R by hundred whole square. அதாவது இரண்டு ஆண்டுகளுக்கு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையேயான வித்தியாசம் கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்கு டினா வந்து டிஃப்ரென்ஸு. சரி, இப்போ பின்றது என்னன்னா அசல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? அசல் வந்து எட்டாயிரம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால் எட்டாயிரம். சரி, வட்டி வீதம் எவ்வளோ? ஆறு வந்து எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க? பத்து சதவீதம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்போ ஆறுக்கு பதிலாக பத்து. ஸோ பத்து பை நூறு, மேலே வந்து ஸ்கொயர், ஸ்கொயர்னால் வந்து டூ டைம்ஸ் எழுதணும். ஸோ அப்போ எட்டாயிரம் பெருக்கல் பத்து பை நூறு இன்ட்டு பத்து பை நூறு. ஓகேவா? ஸோ கீழே வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு சைபர் இருக்குது. ஸோ அப்போ மேலே வந்து நாலு சைபர் கேன்சல் பண்ணிடலாம். ஸோ கேன்சல் பண்ணிட்டோம்னா எவ்வளோ வருது? எண்பது அப்படின்னு சொல்லி வருது. ஸோ அப்போ டிஃப்ரென்ஸ் வந்து எவ்வளோ அப்படின்னா எண்பது ரூபா. அப்போ இரண்டு ஆண்டுகளுக்கு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையேயான வித்தியாசம் இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் எண்பது ரூபா. ஓகேவா? ஸோ அப்போ ஃபார்முலா வந்து என்ன அப்படின்னா D equal to P into R by hundred whole square, அவ்வளோதான். ஓகேவா? ஸோ அப்போ அந்த ஃபஸ்ட்டு கணக்கும் லாஸ்ட்டு கணக்கும் பார்த்தீங்கன்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் கேட்டிருக்கிறாங்க. செகண்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மென்சுரேஷன் அளவைகள்லேருந்து கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ எல்லாமே வந்து ஸ்டாண்டர்டான கொஸ்டின்ஸ் தான் அது. ஓகேங்களா? ரைட். இதுபோல் உங்களுக்கு விடை தெரியாத கணக்குகள் அல்லது சந்தேகத்திற்குரிய கணக்குகள் ஏதேனும் இருந்தால் இங்கே குறிப்பிட்டிருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. அதற்குரிய விடையை வந்து நீங்கள் பெறலாம். உங்களுடைய சந்தேகங்களை வந்து நிவர்த்தி செய்து கொள்ளலாம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.